வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேலை கிடைக்க எடுக்க வேண்டிய மலர் மருந்து காம்பினேஷன் என்னென்ன, அதனுடைய பயன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Wild oat, chicory, gentian, gorse. Wild oats தனித்துவமான திறமைக்கான யோசனைகள் தோன்றவும் மற்றும் உனக்கேற்ற வேலை எது என்று தெரிந்து கொள்ளவும் மற்றும் தனக்கேற்ற சரியான வேலை அமையவும் பயன்படுகிறது. சிக்கரி பற்றாக்குறை நீங்கவும் மற்றும் வருமானம் அதிகரிக்கவும் பயன்படுகிறது. ராக் ரோஸ் செல்வ வளம் உண்டாகவும் மற்றும் தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கவும் பயன்படுகிறது. ஜென்சன் நெகட்டிவ் தன்மை குறைந்து பாசிட்டிவ் தன்மை அதிகரிக்கவும் மற்றும் தடைகளுக்கும் தோல்விகளுக்கும் மத்தியில் வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கை உண்டாகவும் பயன்படுகிறது. கோர்ஸ் அவநம்பிக்கை மனநிலை மாறி நம்பிக்கை மனநிலை உண்டாகவும் மற்றும் மனித முயற்சியால் முடியாதவை நடக்கவும் பயன்படுகிறது. Thanks for watching.